வந்து முழுக்க முழுக்க இலவசமாக 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் மூலமாக நாங்கள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம்.
யாராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பொருள் நீங்கள் தயார் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்கீமில் உள்ள சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபியூச்சரில்.
உண்டானது எல்லாமே கவர்மெண்ட்ல தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்ல தான் எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருது. 90% அளவுக்கு சப்சிடியோட உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க மானியம்.
உங்கள் ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிற பொருளோட தரத்தை வாங்குறவங்களுக்கு காட்ட எந்த சர்டிஃபிகேட்டும் இல்லையா? நீங்கள் இன்னும் உங்கள் கம்பெனியோட தரத்தை உயர்த்தலையா? கவலையை விடுங்க. இந்திய அரசு MSME கிசி மூலமாக நான் உற்பத்தி நிறுவனங்களுக்காக இலவசமாக MSME lean ஜெட்டுங்கிற ரெண்டு சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. இதற்கான வேலையை டெக் விமல் நிறுவனத்துடன் இணைஞ்சு டிஜிபிஸ்ங்கிற சேலத்தை தலையிடமாக கொண்ட நிறுவனம் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து செஞ்சுட்டு வராங்க. வாங்க, அவங்களே இந்த இலவச சான்றிதழை உற்பத்தி நிறுவனங்கள் எப்படி பெறலாம், இந்த சர்டிஃபிகேட் யாரெல்லாம் தகுதியானவர்கள், இந்த சர்டிஃபிகேட் வச்சிருக்கிறதுனால கவர்மெண்ட்லேருந்து நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு அவங்களே விளக்கமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், உங்களை பற்றி உங்கள் கம்பெனி பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், ஸ்டேட் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டராக இருக்கேன் டெக்விமல் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு கம்பெனி மூலமாக. இது வந்து பொறுத்த வரைக்கும் QCI அப்படின்ற குவாலிட்டி கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு கவர்மெண்ட் பாடி இருக்குது. அந்த பாடி யாருன்னா government body MSME micro small medium enterprises அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட் மூலமாக லீன் அண்டு ஜெட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லா ப்ராஜெக்டையும் வந்து எல்லா மாநிலத்துக்கும் கொண்டு போயிட்டுருக்க ஒரு கவர்மெண்ட் பாடி அது. அது மூலமாக நாங்கள் இங்கே தமிழ்நாட்டில் எல்லா கம்பெனிஸுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒவ்வொரு கம்பெனிக்குமே லீன் அண்டு ஜெட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் எங்களோட ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸை பேஸ் பண்ணி. ஸோ யார் எதை கேட்டாலுமே வந்து அவங்களோட குவாலிட்டி பேஸ் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
லீன்னா என்ன, ஜெட்னா என்ன சார்? மக்களுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் தமிழில் விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
லீன் ஜெட் அப்படின்றத வந்து வேறு ஒன்றுமே கிடையாது. டைரக்ட்லி வந்து micro small medium enterprises MSME மூலமாக கொடுத்துட்டு இருக்கிற ரெண்டு ஸ்கீம்ஸ் அது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்குறோம், நீங்கள் உங்களோட கம்பெனி பற்றி நீங்கள் வந்து ஒரு தகவல் கொடுங்க, உங்கள் பொருளை பற்றி ஒரு தகவல் கொடுங்கன்னு. அதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் பேசுவீங்க? உங்களோட தரமான ஒரு பொருள் வந்து இருக்கும்போது தான் உங்களோட கம்பெனி தரமும் உயரும். அது எந்த மாதிரின்னு ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ISO அப்படின்றது ஒன்று இருக்குது, ஹால்மார்க்குன்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வந்து ஒரு ஆத்தரைசேஷன் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது. பட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து ஆத்தரைஸ் பண்ணது தான். பட் லீன் அண்ட் ஜெட் அப்படின்றத வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெரி கிளியர்லி சிம்பிளாக சொல்லணும்னா லீன் மேனுஃபேக்சரர் அப்படின்னாவே நீங்கள் உங்களோட தரத்தை வந்து அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகிற அளவுக்கு வந்து உங்களோட கம்பெனியின் தரம் உயர்ந்திருக்குன்றதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஒரு company banner, visiting card, something else எதுலையாவது வந்து நீங்கள் ISO அப்படின்ற லோகோலாம் யூஸ் பண்ணிக்குவீங்கல்ல. பட் இன் ஃபியூச்சர் இப்போதுலேருந்தும் இன் எந்த ஒரு கம்பெனி இடத்துக்கு போனாலுமே, நீங்கள் உங்களோட சேல் லெவலில் போனாலுமே, இன் ஃபியூச்சர் நீங்கள் எக்ஸ்போர்ட்டே பண்ணாலுமே லீன் மேனுஃபேக்சரர் அப்படின்னா அது ஒரு குவாலிட்டி இருக்குது. அது வந்து இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் அந்த கவர்மெண்ட் லோகோ வந்து வச்சுக்கலாம். பர்டிகுலர்லி இன்னும் சொல்லணும்னா நீங்கள் கவர்மெண்ட்டை ஆத்தரைஸ் பண்ண ஒரு பர்சன், ஒரு கம்பெனி. இப்போது லீன் அப்படின்னா வந்து உங்களோட வந்து தரம் உயர்ந்திருக்கு அப்படின்றத வந்து உங்கள் கம்பெனி தரத்தை வந்து மென்ஷன் பண்ணலாம். ஜெட்டுன்றதை வந்து உங்களோட பொருளோட தரத்தை வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இதுதான் லீன் அண்டு ஜெட், வேற ஒன்றுமே கிடையாது.
இந்த சர்டிஃபிகேட்டுக்கு யார் யார் சார் எலிஜிபிள்?
நல்ல கேள்வி. இது பொறுத்த வரைக்கும் MSME அப்படின்றத வந்து நம்ம அதிலேயே ஏற்கனவே மென்ஷன் பண்ணியிருக்கோம். மைக்ரோ, ஸ்மால், மீடியம் இந்த மாதிரி மூணு வகையான வந்து கம்பெனிஸ் வந்து அதனுடைய லிமிட்டுன்றதை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத வந்து ஒன்று செஞ்சுருக்கணும். அது வந்து இலவசமாகவும் கிடைக்குது. ஒரு ப்ரௌசிங் சென்டர்ன்ற மாதிரி நிறைய இடத்துல வந்து லிட்டில் பிட் பே பண்ணிட்டும் அதை வந்து வாங்கிக்கலாம். அது வந்து இலவசமாக கிடைக்குதுன்றதான் உண்மை. அந்த உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் இது அதிகபட்சமான எலிஜிபிலிட்டியே. அது கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு உண்டானதை வந்து லீன் அண்டு ஜெட்டு வந்து உங்களுக்காக கிடைக்கும். அது வந்து பெரிய பெரிய கம்பெனிக்கு வேணும், ஃபேக்ட்ரிக்கு வேணுன்றது தேவையே இல்லை. சாதாரணமாக குடிசை தொழில், சிறிய தொழில், உற்பத்தி தொழிலாக இருக்கணும். அது மட்டும் எங்களுக்கு வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஃபேஸ் 1, ஃபேஸ் 2 அப்படின்னு ரெண்டு வகையாக இருக்குது. ஃபேஸ் 1ன்றது உற்பத்தி தொழில், ஃபேஸ் 2ன்றதை வந்து சர்வீஸ் ஓரியன்ட், இது சேல்ஸ் அப்படின்ற மாதிரி வாங்கி விற்கிறதுன்ற மாதிரி. ஆனால் எங்களுக்கு வந்து கியூசிஐயோட நோடல் பார்ட்னர் நாங்கன்றதுனால MSMEலேருந்து கொடுத்துருக்க ஆர்டர் ஃபேஸ் 1க்கு மட்டும்தான். ஸோ உற்பத்தி தொழில் சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, ஊதுபத்தி விற்கிறவங்க, கற்பூரம் விற்கிறவங்க, ஊறுகாய் விற்கிறவங்க, பொடி விற்கிறவங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன தொழிலில் 8க்கு 8 வீடு வச்சுட்டு ஒரு ரூம் வச்சுட்டு பண்ணுற எல்லாருக்குமே இது வந்து முழுக்க முழுக்க இலவசமாக 10,000 ரூபாய் மதிப்பு இருக்கிற ஒரு சர்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் மூலமாக நாங்கள் உங்களுக்கு இலவசமாக கொடுக்குறோம்.
இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுனால என்ன பயன் சார்?
நல்ல கேள்வி. இந்த சர்டிஃபிகேட் வந்து பொறுத்த வரைக்கும் உங்களோட கம்பெனியில் வந்து என்ன பொருளை வந்து டெவலப் பண்ணுறீங்க, எந்த பொருளை எவ்வளோ தரமானதாக வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களோட வேலையாட்களை எப்படியெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, உங்களோட வந்து எந்த பொருள் வந்து உற்பத்திக்காக நீங்கள் வாங்க போகிறீங்க, அதை எந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராசஸிங் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதை எந்த பிராண்ட் நேம் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, உங்களோட கவர்மெண்ட்லேருந்து ஆத்தரைசேஷன் என்ன, இல்லை நீங்கள் என்ன பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, அடுத்தது உங்களோட மார்க்கெட்டிங் என்ன, உங்களுக்கு சேல்ஸ் எந்த லெவலில் எங்கெங்கெல்லாம் நடக்குது, ஈவன் எக்ஸ்போர்ட்லேருந்து எக்ஸ்போர்ட் வரைக்குமே சொல்ல போனால். ஸோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு நபருக்கும் தொழில் செய்யணும்னா மாவட்ட லெவல்லையோ, மாவட்ட லெவலில் பண்ணிட்டு இருக்கிறவங்கள மாநில லெவல்லையோ, மாநில லெவலில் பண்ணிட்டு இருக்கிறவங்கள நாடு லெவல்லையோ, நாடு லெவலில் பண்ணிட்டு இருக்கிறவங்களையும் நாடு வரைக்குமே. ஸோ ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் இருக்கும்போது ஒரு பெரிய அளவுக்கு டெவலப் ஆகி உலக நாடுகள் அத்தனை பேருக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணுற லெவல்லையும் இதனுடைய ஆத்தரைசேஷன் இருக்கு. இதில் வந்து எந்த இடத்துல மூலப்பொருட்கள்லாம் உங்களுக்கு வந்து குறைந்த விலையில கிடைக்குது, எந்தெந்த இடத்துல கிடைக்குது, எந்தெந்த மாதிரிலாம் நீங்கள் ப்ராசஸ் வித்தியாசமாக பண்ண முடியும், எங்கெங்கெல்லாம் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண முடியும், சேல்ஸ் வந்து நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து யாருக்கு அதிக விலைக்கு உங்களோட பொருளை வந்து கொடுக்க முடியும், இதை மீறி வந்து உங்களுக்கு எவ்வளோ அதிகமான லாபங்கள் எப்படி கிடைக்கும்ன்றதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுறதான். இதுக்குண்டானது எல்லாமே கவர்மெண்ட்ல தான் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்ல தான் எல்லா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருது. கிடைக்கும் போது அதை நீங்கள் முடிவு பண்ணி யார் யாருக்கு எப்படிலாம் எந்த அளவுலையும் கொடுக்க முடியும் அப்படின்றது எல்லாமே வந்து இருக்கு. இதை மீறி உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்ல இருந்து சப்சிடியோட லோன்ஸ் கிடைக்குது. இதுல நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. அது எல்லாமே வந்து இது எடுக்கும் போதே உங்களுக்கு வந்து அதனுடைய ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அது எல்லாமே தெளிவு பண்ணி கொடுப்பாரு. உங்களோட உற்பத்தி அப்படின்றத நீங்க சின்ன லெவல்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணாவே போதுமானது. நீங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற பிஸ்னஸுக்கு உங்களோட அங்கீகாரம் இது எல்லாமே வந்து நீங்க அந்த அங்கீகாரம் வாங்கிட்டு நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களோட வந்து வேலையாட்கள்ல இருந்து உங்களோட நிர்வாகத்திறன்ல இருந்து நீங்க உற்பத்தி பண்ற பொருள்ல இருந்து A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட அண்டர்டேக்கிங்கில் நடக்குதுன்ற அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேஷன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களோட பொருட்களோட தரமும் உங்களோட கம்பெனியோட தரமும் அடுத்த நாள் லெவலுக்கு வந்து நீங்கள் ஸ்கிப் ஆகி போகிறதுக்கு உண்டான எல்லா லெவலும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. இதுதான் இதில் இருக்கிற பயன்கள். இது இல்லாமல் நிறைய பயன்கள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த சர்டிஃபிகேஷன் எடுக்கும்போது அதை முழுமையாக உணர்ந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அளவுக்கும் 90% அளவுக்கு சப்சிடியோட உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. மானியம் சப்சிடினா அதுவும் உங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்குது. இவ்வளவும் ஒரு உற்பத்தியாளரை, ஒரு பிஸ்னஸ்மேனை, ஒரு தொழில் முனைவோரை உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சிகள் கவர்மெண்ட்ல இருந்து அவ்வளவும் நம்ம கொடுத்துருக்காங்க. நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு மக்கள் உங்களை எப்படி சார் கான்டாக்ட் பண்றது?
இது வெரி ஈஸி. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்களால் ரீச் பண்ணிட முடியும். வெரி சிம்பிளான தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச டெக்னாலஜி தான். எங்களோட வெப்சைட்டு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்குற அத்தனை பேருக்கும் தெரியும். எங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லை மிஸ்டு கால் கொடுத்து எங்களுக்கு உங்களோட சர்டிஃபிகேஷன் வேணுன்றதை நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களோட எலிஜிபிள்ன்றது உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணியிருக்கணும்னு சொன்னேன். இது முக்கியமான விஷயம். சொந்த தொழில், உற்பத்தி தொழில் நீங்கள் வந்து எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எங்களோட ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்ஸ் எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக 38 மாவட்டத்திலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்து எந்த ஏரியாவிலேருந்து நீங்கள் கூப்பிட்டாலுமே அவங்க வந்து உங்களுக்கு தேவையான இந்த கவர்மெண்ட்டு அப்ரூவல் மொத்தமான அந்த சர்டிஃபிகேஷன் 10,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த சர்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இதை நீங்கள் பண்ணும்போது உலகத்தரத்துக்கு வந்து உங்களோட ஒரு பொருளை வந்து உங்களோட கம்பெனி பேரை உற்சாகமான ஒரு விஷயத்த நீங்கள் வந்து கொண்டு போக முடியும். இது இல்லாமல் இப்போ நம்ம கம்பெனிக்கு நம்ம ஒர்க்குக்காக இதே கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ரன் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நமக்கு 450 பேர் வந்து இன்னும் வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து தேவைப்படுது ஆளுங்க. யாராவது வந்து படித்த நபர்கள், டிகிரி முடிச்சிருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா எங்களை வந்து நீங்கள் அணுகலாம். கம்பல்சரி அந்த ஃபோன் நம்பர்லேயே நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டிகிரி முடிச்சதுக்கு உண்டான வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ நீங்கள் வந்து கேட்கும்போது இது 30 வருஷங்களுக்கு உண்டான ஒரு permanent job, long time job. அதுக்கு மேலேயே வந்து அவ்வளோ தூரம் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் இதோட நிற்க போகிறது இல்லை. இது உற்பத்தி தொழில் இருக்கிற வரைக்கும் இது இருந்துகிட்டே இருக்கும். கம்பல்சரி இது long term job, government project. இதனுடைய மினிமம் அப்படின்னா ஒரு 20,000த்துலேருந்தே சம்பளம் வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது 1,00,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம் வந்து இதனுடைய அலாட்மெண்ட்டு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். யார் யாரை வந்து எந்தெந்த லெவலில் எப்படியெல்லாம் வந்து டெவலப் பண்ணி கொண்டு போகணுமோ வேலைவாய்ப்பு திட்டத்தையும் வந்து இதை நாங்கள் மென்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு உண்டானது வந்து என்னென்னன்றது டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வந்து எங்களை வந்து அந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம்
நன்றி, வணக்கம்.
சார். சொன்னது வந்து ஃபுல்லாக கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நிறுவனம் மூலமாக அரசு கொடுக்குற சான்றிதழ்கள், லோன், சப்சிடி, அது மட்டும் இல்லை, இவங்க சொல்கிறத பார்த்தா ஃபியூச்சரில் இனிமேல் MSMEயோட எல்லா செயல்களுக்கும் இந்த ஒரு சர்டிஃபிகேட் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இலவசமாக கொடுக்குறப்பயே வாங்கிக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஸோ இந்த நிறுவனத்தை வந்து தொடர்பு கொள்றதுக்கு அவங்களோட contact number, address, website link எல்லாமே வந்து வீடியோ கிளிக் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்க டேரெக்டாக வந்து இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இவங்களோட ஆஃபீஸர்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்கள் இடத்துக்கே வந்து அதுக்கு சர்டிஃபிகேட் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா வழிமுறைகளும் அவங்களே சொல்லுவாங்க. இலவசமாக உங்களுக்கு வந்து பதிவு செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், படிச்சுட்டு வேலை தேடுற இளைஞர்கள் யாராவது இருக்கீங்கன்னா சரி, இவங்க கிட்ட அரசு வேலை தனியார் சம்பளம் அப்படிங்கிற முறையில் இவங்ககிட்ட வேலை வாய்ப்பும் இருக்குது. அதுவும் நிரந்தர வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க அவங்களோட கான்டாக்ட் நம்பரில் வந்து கான்டாக்ட் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி அந்த ஜாப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் இதை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். Thank you guys, bye.